ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் AJ Kukan. 3 மாத கர்ப்பிணி பெண்ணான தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தை வெட்டி கொலை செய்துவிட்டு தலையை பிளாஸ்டிக் பையன்ல வச்சு கணவன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைஞ்ச சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இது இடம்பெற்றது ஆப்பிரிக்காவிலேயோ ஆப்கானிஸ்தான்லயோ பாகிஸ்தான்லயோ இல்லை, எங்களுடைய நாட்டுல இலங்கையில தமிழர் பிரதேசமா இருக்கக்கூடிய வவுனியாவில புளியங்குளம் அப்படின்ற பகுதியில இடம்பெற்றிருக்கு. இதை பார்க்கிறப்போ எங்களுடைய நாடு எங்க போகுது அப்படின்ற மாதிரி எண்ண தோணுது. அதே போல தமிழர் பிரதேசம் எங்க போகுது அப்படின்ற மாதிரி தான் எண்ண தோணுது அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முதல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை அப்படின்றதுனால தம்பிக்காரன் அண்ணனை போட்டு வெட்டக்கூடிய வீடியோ ஒன்று வந்து நம்ம பார்த்திருப்போம். பதுளையில சம்பவம் இடம்பெற்றிருந்துச்சு. இப்ப இந்த சம்பவம் எங்களுடைய தமிழர் பிரதேசமா இருக்கக்கூடிய வவுனியால வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 32 வயதுடைய இந்த கொலை செய்யப்பட்ட பெண், இவங்க வந்து புளியங்குளம் பகுதியில் இருக்கிற நைனாமடு அப்படின்ற ஊர்ல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல வந்து ஆரம்ப பிரிவு ஆசிரியை வந்து கடமையாற்றி கொண்டு வராங்க. இதே நேரத்துல உங்களுடைய கணவர், அதாவது கொலை செய்த கணவர் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய மானிப்பாய் அப்படின்ற இடத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க காதல் திருமணம் தான் செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதாவது இந்த கொடூரமான கொலை சம்பவம் இடம்பெற்றதுக்கான காரணம் என்று என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, இந்த 32 வயதுடைய இந்த பெண்ணுக்கும் வேறொரு நபருக்கும் வந்து தொடர்பு இருந்து வந்ததாகவும், இந்த தொடர்பு கணவனாகிய அந்த மானிப்பாயை சேர்ந்த அந்த ஆணுக்கு வந்து தெரிய வந்ததாகவும், அதனை அடுத்து இவங்களுக்குள்ள வந்து முரண்பாடுகள் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு கட்டத்துல ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து சோல்வாகி சுமூகமான முறையில வந்து வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஏற்கனவே அந்த பெண்ணோடு தொடர்பில் இருந்தான்னு சொல்லப்படுற அந்த நபர் வந்து இந்த கணவருக்கு வந்து அவங்க தொடர்பில் இருந்த மாதிரியான போட்டோஸ் வீடியோஸ்களை வந்து அனுப்பி வைத்ததாகவும், அதுக்கு பிறகு கோபமடைந்த அந்த கணவன் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இதோட முடிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அப்படி கூட்டிட்டு போற சமயத்துல புளியங்குளம் பகுதியில் இருக்கிற நைனாமடு அப்படின்னு சொல்ற பகுதியில வச்சு ஒரு காட்டு ஏரியால வச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து முரண்பாடுகள் வாய் தர்க்கங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்பட்டு அந்த காட்டு ஏரியால வச்சு மனைவியினுடைய கழுத்தை வெட்டி கொலை செய்து விட்டு அந்த பைக்கினுடைய பின் சீட்டுக்குள்ளே வந்து வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரணடைந்திருக்கிறாரு இந்த கணவன் அப்படின்ட்டு செய்திகள்ல வந்து பார்க்க முடிந்தது நேற்றைய நாள்ல. அதாவது இந்த சம்பவம் எப்போ இடம்பெற்றது அப்படின்னு சொன்னா ஜூன் மாதம் 3ஆம் தேதியான நேற்றைய நாள்ல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு வந்து இதுக்கான விசாரணைகள் வந்து இப்ப நடந்த வண்ணம் இருக்கிறது. இந்த வீடியோ வந்து போடுற வீடியோ இல்லை, இருந்தாலும் எல்லாரும் வந்து இந்த சம்பவத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்றேன். அதே போல இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களோட குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வாரப்ப இப்படியான சம்பவங்கள்ல ஈடுபடாம அதுக்கான சட்ட நடவடிக்கைகளை எடுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்றேன். அதே போல பெரும்பாலும் இந்த வீடியோ பார்க்கறது 2K கிட்ஸா இருப்பீங்க. எதிர்காலத்துல நீங்களும் ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்து போக போறீங்க. அப்படி போற சமயத்துல உங்களுக்கான துணைவியோ துணைவரையோ சரியான ஆளை தேர்ந்தெடுத்து வாழுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோல நம்ம சந்திப்போம்.